கடகராசியில் பிறந்தவர்கள் எங்களுக்கு உழைப்பு தான் சொத்து. கரெக்டு, ஒத்துக்கிறேன். உழைக்கிறவங்க எல்லாரும் மேலே வந்துடுறாங்களா? எனக்கு பலன் சொல்லுங்கள். நிறைய பேர் ஆர்கியூமெண்ட்டுக்காக பேசலாம், உழைப்பு இல்லாட்டி வாழ்க்கையில் மேலே வர முடியாது. சரி, இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறோம். சில பேர் கிண்டலாக கூட சொல்கிறாங்க, காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சால் லக்ஷ்மி கடாட்சம் வரும். அப்போ பேப்பர் போடுறவன் பால் போடுறவன்லாம் வந்து நாலு மணிக்கு தான் எந்திரிக்கிறான், அவன்லாம் செல்வந்தன் ஆயிட்டானா? இது வந்து நம்ம குதுர்க்கமாக பேசுகிறதா எடுத்துக்கலாம். ஆனால் சில சாஸ்திர முறைகள் உண்மைதான், அதை நான் மறுக்கலை. ஆனால் நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டால், உழைப்பு மட்டும் போதுமா? என்ன அழகாக பழமொழி சொல்லியிருக்கான் பாருங்கள். மலையளவு உழைப்பு இருந்தாலும் கடுகளவு அதிர்ஷ்டம் வேணுங்கிறான். அந்த அதிர்ஷ்டம்னா என்னங்க? அதிர்ஷ்டம்தான் அதிர்ஷ்டம். அது என்னது? நவக்கோள்களும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும். இப்போ நவக்கோள்களும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகுது. என்ன விஷயம்? விரைவில் அஷ்டமச்சனி விலகப் போகிறது கடகராசி. நல்ல விஷயமா இல்லையா? ஏன் சார் கேட்குறீங்க? இந்த நாலு வருஷம் நாங்கள் பட்ட கஷ்டம் வெளியே சொல்ல முடியாது. உண்மைதான். இந்த பிப்ரவரி முடிஞ்சிருச்சுனாலே உங்களுக்கு நல்லாயிருக்கும். பிப்ரவரியிலிருந்தே சனி மூன்று மாதத்திற்கு முன்னிருந்தே பலன் செய்வார். ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.